பழிவாங்கும் பாம்பு. உன்னோட துரோகத்தால உன்னோட ரத்த ஓட்டம் நிறுத்தப்படும். அது நீ இளமையா இருக்கும்போது நடக்கும். உன்னோட ராஜாங்கத்துக்கு வாரிசே இருக்காது.
முன்ன ஒரு காலத்துல ஒரு தூர தேசத்துல ஒரு ராஜாங்கம் இருந்துச்சு. அப்ப ரொம்ப செழிப்பா இருந்துச்சு. ஆனா இப்போ அழிஞ்சு போச்சு.
இன்னைக்குதான் 25வது. இளவரசர் காசியன் தன்னோட சாபத்துல இருந்து வெளியே வருவாரா?
இந்த சாபம் இதுக்கு முன்னாடி 6 வாரிசுகளுக்கு நடந்திருக்கு. இப்போ இளவரசர் கேசனுக்கு நடந்திருக்கு. இது உண்மையா? நான் தான் அடுத்தா? அப்படின்னா நான் இதுல தாக்கு பிடிப்பனா? நேரமாச்சு, வெளியே கொண்டு வாங்க.
சீக்கிரம் அரசே, விழாக்காக காத்துட்டு இருக்காங்க.
சீக்கிரம் அரசே, விழாக்காக காத்துட்டு இருக்காங்க.
சமையல் அறையில இருந்து ஒரு வினோதமான சத்தம் வந்துச்சு. அங்க இருக்கிற சாமான்கள்லாம் உடையிற சத்தம். அந்த சத்தத்தை இளவரசர் கேட்டதும் அங்கிருந்து ஓடி போயிட்டாரு. படிக்கட்டுல ஏறி போனாரு.
வேண்டாம், மாடிக்கு போகாதீங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு? யாராவது அவரை தடுத்து நிறுத்துங்க.
அங்க யாருமே போகாத ஒரு இடம் இருந்துச்சு. கேசன் அங்க ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சாரு. ஓ இல்ல.
அரசே, உங்களுக்கு எதுவும் ஆகலையே?
அதுக்கப்புறம் ஒரு இளம் பெண் ராஜாங்கத்தோட வாசலுக்கு வந்தாங்க. கண்கள் இருட்டாவும் ஆழமாவும் இருந்துச்சு. அவங்க நட காத்த போல இருந்துச்சு. அவங்களோட அழகு சொல்ல வார்த்தைகளே இல்ல. யார் நீ?
என்னோட பேரு சராயா, குணப்படுத்துறவ. யாருக்காவது அடிபட்டுச்சுன்னா எனக்கு அது தெரியும். வெளியவும் சரி, உள்ளேயும் சரி.
என்னோட மகனை சரி பண்ண முடியுமா? கேசினோட கண்கள் அந்த செரையாவை பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்குள்ள என்னமோ தோணுச்சு. ஒரு தவிர்க்க முடியாத ஈர்ப்பு. ரொம்ப காலமா தெரிஞ்சவங்க மாதிரி இருந்துச்சு. இது எல்லாத்தையும் ராஜாவும் அங்க பாத்துட்டு இருந்தாரு. அவங்க இங்க தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சில நேரங்கள்லயே ராஜா கிட்ட சராயா அவரோட மகன் சில சடங்குகளை பண்ணணும்னு சொன்னாங்க. அவரோட 25வது பிறந்த நாளை தாக்கு பிடிக்க. அடுத்து நடக்க போறத பார்த்தா ஆச்சரியப்பட ஒன்னும் இல்ல. ஏய், உனக்கு நல்லா தெரியுமா இதான் ஒரே வழியா?
அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் தாளத்தோட இருக்கணும். ஆனா இது வெறும் தாளமா தானே இருக்கு. யாருக்கு தெரியும்? ஆனா பரவாயில்ல, உயிரோட இருக்கு.
உண்மையா இவங்க யாருன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா சராயா ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்க, புதிரானவங்க. வினோதமான சடங்குகளை கேசின் கிட்ட தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க சொன்னாங்க. ஆனா கேசினும் அதை கண்டுக்கல. ஏன்னா சராயா அவங்க கூடவே இருந்தாங்க.
மூச்சை இழுத்து விடுங்க, ரொம்ப மெதுவா. ஆடாம அசையாம நேரா நிக்கணும்.
அது கேசியன் அப்புறம் சராயா நெருக்கமானதுக்கு அப்புறம் ராஜா அவங்க கிட்ட இருந்து தள்ளியும் திசை திருப்பப்பட்டும் இருந்தாரு. ரொம்ப தாமதமா வந்திருக்கீங்க. நான் ஒரு ராஜா, யாருக்கும் தெரியாம வர்றது ரொம்பவே கஷ்டம். 7வது மகன் வாழ்ந்துட்டு இருக்கான்னு நான் கேள்விப்பட்டேன். நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்களே. ஆனா உண்மையான வேலையே இப்பதான் ஆரம்பிக்குது. 25வது பிறந்த நாள் முடிஞ்ச 70வது நாள்ல ஆர்ட் ஸ்டோனை அதோட இடத்துல வச்சாகணும். அதுக்காக தான் நான் இங்க வந்தேன். ஆனா அவங்களுக்கு தெரியாத விஷயம், அவங்க தனியா இல்லைன்னு. நிறைய நாட்கள் கடந்துச்சு. கேசியன் தன்னால ஒத்துக்க முடியாத அளவுக்கு சராயாவை ரொம்பவே நம்ப ஆரம்பிச்சாரு. சராயா, என்னாச்சு? ஏதோ யோசனையாவே இருக்க.
நம்மளோட கடந்த காலத்தை நினைச்சா இந்த மாதிரி சில நேரங்கள்ல கவனம் செதறும். நிகழ்காலம் எவ்ளோ அழகா இருந்தாலும் சரி இளவரசே. என்ன மன்னிச்சிடுங்க இளவரசே, நான் கொஞ்சம் கவனம் சிதறிட்டேன். நாம சடங்குகளை தொடங்கலாமா?
சராயா, பழைய காலம்னு சொன்னியே, அது என்னாச்சு? எதை பத்தியாவது என்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புறியா?
நான் தான் குணப்படுத்துறவ, ஞாபகம் இருக்குல்ல?
சரிதான், நீதான். நான் இப்ப உயிரோட நிக்கிறேன்னா அதுக்கு காரணமே நீ மட்டும்தான். ஆனா சில காயங்கள் பாக்கறத விட ஆழம்.
என்ன சொல்றீங்க?
நீ வந்தப்ப மாடியில ஒரு விஷயம் நடந்துச்சு. அங்க ஒரு பழங்கால விஷயத்த நான் பார்த்தேன். அந்த சாபம், அது உண்மைதான்.
ஆர்ச்ஸ்டோனை வச்சுதான் ராஜாங்கம் செழிப்பா இருக்கும்னு எங்க அப்பா நம்பிட்டு இருக்காரு. ஆனா அது நாகாராணியோட கோபத்தை தான் அது வெளிக்கொண்டு வருது. ஆர்ச்ஸ்டோனை திருடி இருக்காரு. அவர் பண்ண துரோகம் தான் எங்களோட ராஜாங்கத்துக்கு இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இத நான் சரி பண்ணணும். ஆனா என்னோட முன்னோர்கள் பண்ண விஷயத்தோட வலி ரொம்பவே அதிகம். சராயா பேச்சு இல்லாம நின்னாங்க. இதுக்கு முன்னாடி இவங்க இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. ரொம்ப நேரமா ஒரு விஷயத்த யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
இவன் இதை சரி பண்ணணும்னு சொல்றான். சில காயங்களை சரிப்படுத்த முடியாது. செஞ்சதை யாராலையும் மாத்த முடியாது.
இல்ல சராயா, உன்னால புரிஞ்சுக்க முடியல. என்னால முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாடியில இன்னொரு விஷயமும் நடந்துச்சு. அத பத்தி சராயா கிட்ட அதிகமா பேசுறதுக்கு முன்னாடி, அரசே, ராஜா உங்களை உடனே வர சொன்னாரு. நாளைக்கு தான் அந்த நாள் கேசியன். நீ என்னோட மகன். ராஜாங்கத்தோட பாதுகாப்பே உன் கையில தான் இருக்கு. நீ ஆர்ச்ஸ்டோனை எடுத்துட்டு போய் பூமியில வைக்கணும். அப்பதான் நம்ம ராஜாங்கம் தாக்கு பிடிக்கும். ஆர்ச்ஸ்டோனா? நீ அதை பத்தி கவலைப்படாத. நான் உன்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். நான் சொன்ன மாதிரி மட்டும் பண்ணு. சீக்கிரம் உனக்கு முடி சூடிடுவேன். நம்ம ராஜாங்கத்துக்கும் உன்ன மாதிரி ஒழுக்கமான இளவரசர் தேவை. ராஜா போனதுக்கு அப்புறம் கேசியன் பெருமூச்சு விட்டாரு. ஆனா அவருக்குள்ள இருக்கிற தீ இன்னும் தீவிரமாச்சு. அவரோட ஆன்மாவே பத்தி எரியற மாதிரி இருந்துச்சு. முன்னோர்கள் பண்ண பாவத்தை நினைச்சு அவர் கொதிச்சு எழுந்தாரு. விடிஞ்சதுக்கு அப்புறம் ராஜாங்கம் தயாரா இருந்துச்சு. ஆனா கேசியனை எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு நடுவுல ஆர்ச்ஸ்டோனை எடுக்கிறதுக்காக ராஜா ஒரு டஞ்சனுக்குள்ள போனாரு. ஆனா அது அந்த இடத்துல இல்ல. நோ. உடனடியா மாளிகைக்கு சம்பந்தப்படாத ஒரே ஆள்னா அது சராயா தான். புடிச்சிட்டாங்க. மறுபடியும் நான் உங்ககிட்ட கேட்க மாட்டேன். ஆர்ச்ஸ்டோன் எங்க இருக்கு சராயா?
இந்த நேரத்துல உன்னோட மகனை பத்தி கவலைப்படுவேன்னு நினைச்சேன்.
வாய மூடு. நீ அவனை குணப்படுத்த தான் இங்க வந்திருக்க. உன்னால என்னோட ராஜாங்கம் நல்லா இருக்குங்கிறதுனால தான் நான் அமைதியா இருக்கேன்.
<laughs> ஓ, நான் அவ்வளவுதான்னு நினைச்சியா?
அங்க இருக்கிற கும்பல் எல்லாம் பயந்து போய் சராயா ஒரு பாம்பா இருக்கிறத பார்த்தாங்க. சராயா தான் நாகாராணி.
இல்ல, இதுக்கு சாத்தியமே இல்ல.
உன்னோட வேலை செய்யாத மூளை, உன்னோட அல்பத்தனமான புத்தி பேராசையை தவிர வேற எதையும் புரிஞ்சுக்காது. நீதான் துரோகம் பண்ண, அதனாலதான் உன் ராஜாங்கமே இருண்டு போயிடுச்சு. குணப்படுத்துறவளா உருமாறி நான் வரத்துக்கு ஒரே காரணம் அதான். அதுவும் உன் மகனுக்காக தான். உன்னோட 7வது மகன், அவன்கிட்ட ஒரு வினோதமான சக்தி இருந்தது. சாபத்தை அவன் உடைப்பான்னு எனக்கு தெரியும். அவனை பத்தி நான் மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டேன்.
நீ கேசியனை என்ன பண்ண? அப்புறம் அந்த ஆர்ட் ஸ்டோன் எங்க இருக்கு?
<laughs> உனக்கு நிறைய எதிரிங்க இருக்காங்க ராஜா. அந்த கல்லு இப்போ என்கிட்ட இல்ல.
அதுக்கப்புறம் ஆர்ட் ஸ்டோன் இங்கதான் இருக்குப்பா. கேசியன் தன்னோட முன்னோர்கள் மேல இருந்த கோவத்துல ஆர்ட் ஸ்டோனை சுக்குநூறா உடைச்சாரு. இல்ல,
இல்ல இல்ல, அந்த கல்லு, நீ என்ன பண்ணிருக்க?
அதனாலதான் நீ அடிமையா இருந்த. இப்ப நீ விடுதலை ஆயிட்ட. இதான் உன் பழைய காலம். சராயா, தயவு செஞ்சு அதை மறந்துரு. சராயா ஒவ்வொரு வார்த்தையும் நம்புனா. அவ பலமா உணர்ந்தா. இப்ப அந்த கல் போனதுக்கு அப்புறம் அவ எதுக்காக சண்டை போடணும்? பழி வாங்குற நோக்கத்துக்கா? அப்ப வாழ்க்கையோட நோக்கம் என்னவா இருக்கும்?
100 ஆண்டு காலங்களா பழி வாங்கணுங்கிற நோக்கத்திலேயே நான் வாழ்ந்துட்டேன். அதுவும் இல்லாம எனக்குன்னு என்ன இருக்கு?
பழி வாங்குறது தான் நீ நினைச்சிட்டு இருக்க, ஆனா அது உண்மை இல்ல. மாடியில நான் உணர்ந்த சக்தி ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. என்னோட முன்னோர்கள் மாதிரியே நானும் இருக்க விரும்பல. எனக்குள்ளேயே ஒரு பெரிய போர் நடந்துச்சு. என்னோட ராஜாங்க அமைதிக்காக நான் சண்டை போட்டுட்டே இருப்பேன். நான் உனக்காக காத்திருப்பேன் சராயா. நீ பழச மறக்க தயாராயிட்டேன்னா நான் இங்க இருப்பேன்.
எனக்காக காத்திருப்பியா? இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும்?
கேசியனோட அமைதி மட்டும்தான் அவளுக்கு தேவைப்பட்டுச்சு. ரொம்ப பாரத்தோட சராயா திரும்ப வருவேன் சத்தியம் பண்ணிட்டு போனாங்க. நேரம் கடந்து போச்சு, ஆனா திரும்ப வந்துட்டாங்க கேசியனை சந்திக்க. என்னதான் அவங்களால பழச மறக்க முடியலனாலும் அவங்க நண்பர்கிட்ட ஆறுதல் கிடைச்சது. அவருக்காக அவங்க சிரிக்க ஆரம்பிச்சாங்க. தன்னோட ராஜாங்கத்தை நம்பிக்கையோட மாத்துறத பார்த்தாங்க. கேசியன் ராஜாங்கத்தை மறுபடியும் கட்டினாரு. வெறும் கற்களை வச்சு இல்ல, அது கத்துக்கிட்ட பாடங்களை வச்சு. மன்னிப்பால தாக்கு பிடிச்ச ஒரு ராஜாங்கம் நம்பிக்கையோட முன்னேற தயாரா இருந்துச்சு. இதுக்கு நடுவுல ராஜா தன்னோட சொந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் ஆண்ட அந்த ராஜாங்கத்தை விட்டே வெளியே வந்தாரு. அவரோட சக்தியும் பணமும் அவரை விட்டு போயிடுச்சு. பண்ண பாவத்துக்கு தனக்கு சொந்தமானதெல்லாம் இழந்து பண்ண பாவத்துக்காக விமோச்சனம் தேடி போனாரு. அந்த விமோச்சனத்தை என்னன்னு இனிமேதான் கண்டுபிடிக்கணும்.